அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீ பிரகன்நாயகி ஜோதிடம் யூடியூப் சேனல் வழியாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த பதிவில் குரு பெயர்ச்சி பொது பலனை பற்றி பார்ப்போம். வருகிற சித்திரை மாதம் 18ஆம் நாள் மே 1ஆம் தேதி 2024 புதன்கிழமை திருக்கணிதப்படி மதியம் 1 மணி அளவிலும் வாக்கியப்படி மாலை 5:27 மணி அளவிலும் guru பகவான் மேஷராசியிலிருந்து ரிஷபராசிக்கு பெயர்ச்சியடைகிறார்.
dhanusu ராசிக்கு guru பகவான் 5ஆம் இடத்திலிருந்து 6ஆம் இடத்துக்கு பெயர்ச்சியடைகிறார். 6ஆம் இடத்திற்கு ராசிநாதன் போகிறதுனால ஒன்றும் பயமெல்லாம் இல்லை. ஏன்னா guru பகவான் மறைஞ்சிருந்து பல நற்பலனை வந்து கொடுப்பார் பார்வையால் அனைத்து ராசிக்குமே. ஏன்னா guru பகவான்றது சுபகிரகம். அப்போ 6ஆம் இடத்துக்கு வர்றது மூலயமா தொழிலில் இருந்த தடைகள்லாம் நீங்கும், அதில் இருந்த பிரச்சனைகள்லாம் விலகும், சுப விரயங்கள் ஏற்படும். அவரோட சிறப்பான பார்வையால் 10ஆம் இடத்தையும் 2ஆம் இடத்தையும் பார்க்குறார். அதாவது அதே போல் 7ஆம் பார்வையை 12ஆம் இடத்தை பார்க்குறார். அப்போ குடும்பம் சார்ந்த சுப நிகழ்ச்சிகள்லாம் வந்து நடைபெறக்கூடிய காலம். தொழிலில் இருந்த பிரச்சனைகள் அனைத்துமே விலகி தொழிலில் ஒரு நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். குறிப்பாக இந்த dhanusu ராசிக்காரங்க கவனம் செலுத்தணும் அப்படின்னா உடல்நிலையில் கொஞ்சம் கவனம் செலுத்திக்கணும். அப்போ உடல்நிலையில் சரியாக கவனம் செலுத்தும் போது உங்களுக்கு தேவையற்ற மருத்துவ செலவுகள்லாம் குறையும். செலவுகள் அப்படின்னு வந்ததுனால அது ஒரு சுப விரயமாக மாற்றிங்க. ஒரு சுப நிகழ்ச்சிக்கான ஒரு கடன் வந்து வாங்கலாம், வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்கலாம். அதே போல் 2ஆம் இடத்தை பார்வையிடுறதுனால உங்கள் பேச்சுக்கு வந்து மதிப்பு கிடைக்கும் தொழிலில். அப்போ குடும்பத்தில் ஒரு புது வரவு உண்டாகும். திருமணம் ஆகாதவர்களுக்கெல்லாம் திருமணம் வெகு விரைவில் கைகூடும். திருமணம் முடிந்து இந்த கணவன் மனைவிக்குள்ளே ஒரு கருத்து வேறுபாடுகள் பிரச்சனைகள்லாம் இருந்ததுன்னா அதெல்லாம் நிவர்த்தி ஆகும். அவங்க கணவன் மனைவிக்குள்ளே இருக்கக்கூடிய ஒற்றுமை வந்து அதிகரிக்கும். இந்த dhanusu ராசிக்காரங்க ஒவ்வொரு வியாழக்கிழமையும் guru பகவானை வழிபட்டு வியாழக்கிழமை தோறும் அல்லது பூச நட்சத்திரம் ஒரு நாளில் வயதானவர்களுக்கு உணவு தானம், உடை தானம் கொடுப்பது சிறப்பு. அதே போல் ஜீவசமாதி வழிபாடுகள்லாம் செய்வது ரொம்பவும் சிறப்பு.
இந்த பெயர்ச்சி பலன்கள் அனைத்துமே வந்து கோச்சார ரீதியான பொது பலனை அவரவர் சுய ஜாதகப்படி தசாபுத்தி ரீதியாக பலன்கள் மாறுபடும். சுயஜாதக பலனை தெளிவாக தெரிந்து கொள்ள விருப்பமுள்ளவர்கள் டிஸ்கிரிப்ஷனில் உள்ள நம்பரை தொடர்பு கொள்ளலாம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.